மூச்சடங்கி போன உயிர்கள் நெஞ்சை விட்டு மறையுமா? முள்ளிவாய்க்கால் மண்ணுக்குள்ளே நடந்த கதை கொஞ்சமா? எப்படித்தான் மறப்பது நாங்கள் எதை எதைத்தான் மறப்பது? எரிகுண்டு தணலாயுடல்கள் எரிந்து சாம்பலானது.
நடத்துகின்றோம். இந்த நிகழ்வின் முதல் நிகழ்வாக பொதுச்சுடர் ஏற்றும் நிகழ்வு. பொதுச்சுடரினை எமது இளையோர் சங்கத்தினுடைய உறுப்பினர் ஆருட்சா கமலேந்திரன் அவர்கள் ஏற்றி வைப்பார்.
Bonjour à tous, வணக்கம் எல்லாருக்கும். Nous sommes rassemblés ici aujourd'hui pour euh, la commémoration du génocide des Tamouls, il y a de cela une quin- euh, seize ans. Nous avons l'honneur ici d'avoir la présence du maire de Noisy-le-Sec. Nous avons également la présence de diverses associations, les associations franco-tamoules. Pour cela, un discours va être euh, lu par la, par les, mesdames et messieurs les élus également, excusez-moi, je ne vous ai pas vu. Nous aurons aussi un discours qui sera lu par euh, une jeune franco-noiséenne. Et je me présenterai également après pour me présenter en tant qu'ancien noiséen. J'ai <laughs> j'ai également fait ma scolarité ici même. Merci. Nous allons également allumer la flamme de la commémoration et on, s- et on invite tout le monde à se recueillir également devant cette flamme. Merci.
நன்றி. இப்பொழுது ஈகைச் சுடர் ஏற்றும் நிகழ்வு. ஈகைச் சுடரினை கரும்புலி கேப்டன் கலைச்செல்வி அவர்களுடைய சகோதரியும் எமது ஆசிரியையுமாகிய சூபிகா சமரக்கொடி அவர்கள் ஏற்றி வைப்பார்.
Nous invitons un membre de la famille d'un résistant qui est mort au combat à allumer la flamme. Merci.
Welcome to our channel THAAS VIEW. Nosilisic Tamilcholai மாணவர்களின் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் மே பதினெட்டு அமைதி பேரணியும் அதற்காக ஒன்று கூடிய ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், நலன் விரும்பிகள் என அத்தனை பேரின் தமிழ் உணர்வும் தனிநாடு, அதாவது தமிழீழம் என்ற ஒரு ஒரு சொற்பொருளுக்கமைய அனைத்து தரப்பினரும் தமிழ் மக்களாகிய நாம் ஒன்று கூடி புலம்பெயர் நாட்டில் அனுஷ்டிக்கும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பேரணி மே பதினெட்டு எம் வாழ்க்கையில், அதாவது தமிழர்களுடைய வாழ்க்கையில் அழியாத வடுக்களாக என்றும் காலத்தால் விழுப்புண் போல எம் மனதில் பதியப்பட்டிருக்கும் ஆதங்கங்கள், எம் உறவுகளை இழந்த ஏக்கங்கள், எமக்கென தமிழீழம் தமிழ் நா ஒரு நாடு இல்லை என்ற ஒரு பரிதவிப்பு.
புகட்ட.
அது எந்த நாட்டில் எவ்வளவு ஆடம்பரமான வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் எமது மனதில் அது ஒரு ஏக்கமாகவும் தவிப்பாகவுமே இருந்து கொண்டிருக்கின்றது. அதற்கமைய எமது உறவுகளை நாம் ஒரே நாளில் சிங்கள அரசு காவு கொண்ட இம்முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நாளில் எமது தமிழீழம் தாயக போராட்டம், தமிழீழம் என்ற தனிநாடு என்று எதுவுமே அறிந்திருந்தாத பிஞ்சு பாலர்கள், எம் மாணவ செல்வங்கள் ஒன்று கூடிய ஒரு அமைதி பேரணி தான் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல். நொசிலிசெக் தமிழ்ச்சோலை மாணவர்களின் இந்நிகழ்வானது உணர்வு பூர்வமாக எல்லோர் மனதிலும் அவ்வளவு ஆணித்தரமாக பதிஞ்ச பதிந்துள்ளது. அதை எம்மால் என்றும் மறக்கவும் முடியாத, மன்னிக்கவும் முடியாத ஒரு அடையாள போராட்டமாக எம் பாலகர்கள், எம் மாணவர்கள் அதனை ஏற்றுக்கொண்ட கதாபாத்திரங்களாக, உணர்ந்து கொண்டவர்களாக அமைதியாக அதை கடைபிடித்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு ஆசிரியர்கள், பெற்றோர்கள் என எமது தமிழ் ஈழ உணர்வு கொண்ட அனைத்து தரப்பினரும் அதற்கு அமைவாக நடந்து கொண்டு வருகின்றார்கள். காலத்தில் அழியாத இவ்வடுக்களை எம் மாணவ செல்வங்களுக்கு, அதாவது எம் பிள்ளைகளுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தின் சூழ்நிலையிலும் சந்தர்ப்பங்களிலும் எம் நிலை அமைந்துவிட்டது என்பது பரிதாபமே. இப்புலமையர் மண்ணில் வாழ்கின்ற எம் மாணவ செல்வங்கள் தமிழீழம், தமிழ் மக்கள், தனி நாடு என தமிழ் மொழி என அனைத்து விஷயங்களையும் தெரிந்து கொள்ளும் ஒரே இடம் தமிழ்ச்சோலை. தமிழ்ச்சோலையை கற்பிக்கும் ஆசிரியராக நான் அதனை ஒரு பெரும் பொறுப்பாக எடுத்துக்கொள்கின்றோம். நான் மட்டுமல்ல, அனைத்து ஆசிரியர்களுமே அதனை ஒரு பெரும் பொறுப்பாக எடுத்துக்கொண்டு நடந்து வருகின்றார்கள்.
இப்பொறுப்புகளில் நான் மட்டுமல்ல, அனைத்து ஆசிரியர்களும் எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் தவற மாட்டோம் என நினைக்கின்றேன், நினைக்கின்றோம். அதில் எந்த ஒரு மாற்ற கருத்தும் கிடையாது. இத்தகைய ஒரு சூழ்நிலையில் தமிழ், தமிழீழம் என்ற ஒரு உணர்வை நாம் என்றும் என்றும் அதனை ஒரு கட்டுக்கோப்பாக அதற்குள் வாழ்ந்து வரும் வாழ்ந்து வருபவர்களாகவே மட்டுமே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், வாழ்வோம். இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கிய தமிழ்ச்சோலை நொசிலிசெக் தமிழ்ச்சோலை நிர்வாகி மற்றும் தலைவர், மாணவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி.
பிள்ளைகள் தமிழ் தெரியாமல் போனதற்கும் அவர்கள் தமிழை பழகிக் கொள்ளாமல் போனதற்கும் யாரோ சில கயவர்கள் போட்ட தடைதான் காரணம் என்று கூறி நீங்கள் தப்பித்துக் கொள்வதற்கு முயற்சி செய்யாதீர்கள். உண்மையான தமிழ் குருதி உங்கள் உடம்பில் ஓடினால் உங்கள் பிள்ளைகளுக்கு முதல் மொழியாக தமிழை கற்றுக் கொடுங்கள். இது வெறும் மொழி அல்ல, நம் பண்பாடு, சிந்தனை, அறம் அத்தனையையும் உள்ளடக்கியது. தமிழை என் உயிரென்பேன் கண்டீர் உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே என்ற சிந்தனையின் மொழி இது. நாம் பத்து சொற்களை பயன்படுத்தினால் நான்கு சொற்கள் பிற மொழியில் பேசுகின்றோம். நம் பிள்ளைகள் பேசும் பொழுது பத்து சொற்களில் எட்டு சொற்களை பிற மொழியில் பேசுகின்றார்கள். இது இப்படியே நீடித்தால் நம் பேரப்பிள்ளைகள் தமிழை அருங்காட்சியகத்தில் வேடிக்கை பொருளாக பார்ப்பார்கள். சில காலங்களுக்கு பிறகு நம் மொழி ஏன் இப்படி வழக்கொழிந்து போனது என்று விடை தெரியாமல் தேடும் பொழுது அதற்கு காரணமே நாம் தான் என்பது தெரியாமல் திணறிக் கொண்டிருப்போம். தமிழனாக பிறந்து தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ் எனக்கு சரியாக பேச வராது என்பதும் என் தந்தை யார் என்று எனக்கு தெரியாது என்று கூறுவதும் ஒன்றுதான். தமிழ் நம்முடைய அடையாளம். பணத்தை, பொருளை, புகழை இழந்துவிட்டால் கூட மீட்டெடுத்து விடலாம். ஆனால் அடையாளம் இழந்தவர்களாக நம் தலைமுறையை மாற்றிவிட்டால் அதிலிருந்து மீள முடியாது. நம் அடையாளம் காப்பது நம் ஒவ்வொருவரின் கையிலும் இருக்கின்றது. வீட்டில் தமிழில் பேசுங்கள். பிற மொழி கலவாமல் பேசுவதற்கு நம் பிள்ளைகளுக்கு பயிற்சி கொடுங்கள். தமிழ் நூல்களை கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் படிப்பதற்கு பழக்குங்கள். பொதுவெளிகளில் பேசும்பொழுது தமிழில் தான் பேச தொடங்க வேண்டும் என்று அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். ஐயா, அம்மா, மாமா, அத்தை, வணக்கம், நன்றி, மகிழ்ச்சி, நல்லது, சிறந்தது என்ற வார்த்தைகளை அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்துமாறு அவர்களை பழக்குங்கள். ஒரு மொழியினுடைய பாதுகாப்பு என்பது அதன் பயன்பாட்டில் தான் இருக்கின்றது என்பதை மறந்து விடாதீர்கள். நம் மொழியை மட்டும் விட்டு விடாதீர்கள். நம் மொழியை மட்டும் விட்டு விடாதீர்கள். என் தலைமுறையை அடையாளமற்றவர்களாக ஆக்கி விடாதீர்கள். கைகூப்பி கேட்கின்றேன், நம் தமிழை விட்டு விடாதீர்கள்.
பந்தல்லானாலும் தாய்மடி போல் ஒரு சுகம் வருமா வருமா?
பந்தலானாலும் தாய்மடி போல் ஒரு சுகம் வருமா வருமா?
சொர்க்கம் சென்றாலும் சொந்த ஊர் போல் சுதந்திரம் வருமா வருமா?
கண் திறந்த தேசம் அங்கே, கண் மூடும் தேசம் எங்கே?
கண்திறந்த தேசம் அங்கே, கண்மூடும் தேசம் எங்கே?
பிரிவோ நதிகளே
பிழைத்தால் வருகிறோம் மீண்டும் தாயகம் அழைத்தால் வருகிறோம். கண்ணீர் திரையில் பிறந்த மண்ணை கடைசியாக பார்க்கின்றோம்.